ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் கிளம்புன பிறகு ஒரு டம்ளர் ஹார்லிக்ஸ் கலந்து நான் குடிச்சிட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின்லலாம் துணியை போட்டு துவச்சி எடுத்தனால கிச்சனில் இருக்க பாத்திரம்லாம் தேய்ச்சனால எனக்கு 8 மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து எங்கள் பாபாக்கு இட்லி ஊற்றிட்டு கொத்தமல்லி சட்னி தான் அரைச்சி வச்சேன். நான் என்ன சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன் தெரியுமா? இந்த குண்டா சட்னியை தீர்த்தரக்கூடாது சொல்லிட்டு வச்சிட்ருக்கேங்க. ஏன்னா சட்னியை ஊற்றி மொழுவி சாப்பிடுவார். முன்னாடிலாம் அப்படி சாப்பிட மாட்டார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சட்னினா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவார். நம்ம வெளியே இருக்கிற புல்லெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. இந்த மணி பிளான்டெல்லாம் பிச்சு போட்டுட்டாங்க. அதில் ஒரே ஒரு லைன், ஒரே ஒரு இது மட்டும் தான் வச்சுருக்கேன். மீதியெல்லாம் கட் பண்ணி பாட்டிலில் வச்சுருக்கேன். நேற்றே வந்து வடைக்கு மாவு அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். ஈவினிங் போல் டேரன் வந்தோடனே டீயை போட்டு கொடுத்துட்டு வடைக்கு வந்து எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு வடை தான் போட்டேன். நம்ம ரேஷ்மா வரத்துக்குள்ளே இதெல்லாம் செஞ்சிடணும்னு சொல்லி செஞ்சேன். ஏன்னா அப்போ தான் 5:30 மணிக்கெலாம் சாப்பிட்டா தான் நைட்டு வந்து டிஃபன் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பசிக்கலன்றுவாங்க. அதனால் 5:30 மணிக்கெலாம் வடையும் சுட்டு டீயும் போட்டு ரேஷ்மா வரவும் அவளுக்கும் கொடுத்துட்டு பூவெல்லாம் கட்டி எடுத்து வச்சாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.